எப்பா ரெண்டு பேரும் வேலையை முடிச்சிட்டீங்களாப்பா? ஆமா தலைவர் அண்ணாச்சி, வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு. அப்போ நீ இன்னைக்கு கிளம்புதியா? ஆமா, இன்னைக்கு சாயந்தரம் கிளம்புதோம். அதனால எனக்கு லீவு வேணும். நான் இன்னைக்கு லீவு, சரியா? சரி சரி, வேலையை முடிச்சிட்டீன்னா கிளம்பிரு. தலைவர் போயிட்டு நான் நியூ இயர்க்கு பிறகு தான் வருவேன் என்ன? ஆ சரிப்பா, நான் பார்த்துக்கிடுதே. இந்த குமார் இருக்கான்ல, அவனை வச்சு வேலையெல்லாம் முடிச்சிருவேன்.
நானா? நான் நாளைக்கு மலைக்கு போறேன். நானும் இருக்க மாட்டேன்.
நல்லதா போச்சு. நீ நாளைக்கு போறியா? நீ என்னைக்கு வருவ?
நானும் வர ஒரு வாரம் ஆயிரும்னு நினைக்கேன்.
இப்போ மலைக்கு போனவெல்லாம் ரெண்டு நாள்ல வந்துருவானேப்பா. நீ எதுக்குப்பா ஒரு வாரம் கழிச்சு வரேங்க?
பெருவழி போறோம் தலைவரே, நிறைய ஊருக்கு போறோம். குருவாயூர், பழனி, அங்க இங்கன்னு சுத்தி பார்த்துட்டு தான் வருவோம். நேரம் ஆயிரும்.
சரி, நல்லபடியா போயிட்டு வா. இவன் ஏன் போறான் தெரியுமா? சில்பாவும் மதுவும் எங்க கூட பம்பாய்க்கு வராங்க. அதனால இவனுக்கு இங்க இருக்க போர் அடிக்கும்ல, அதான் ஒரு வாரத்துக்கு போறான். அப்படியா? அவங்க ரெண்டு பேரும் பம்பாய்க்கு போறாங்களாக்கும்?
ஆமா தலைவர் என்னாச்சு, சிம்ரன் அக்கா தான் சில்பாக்காவை வந்து கூப்பிட்டுருக்காங்க. நீங்களும் வாங்களே, நல்லா ஜாலியா இருக்கும்னு. அதான் சரி ரெண்டு பேரும் போறோம்னு முடிவு பண்ணியிருக்காங்க.
சில்பா எப்படி ஒரு வாரத்துக்கு லீவ் போட்டுட்டு வருவா?
அதுக்கு பதிலாக ஒரு வாரத்துக்கு ஒரு ஆளை வேலைக்கு வச்சிருக்கு.
கவர்மெண்ட் வேலைக்கு உள்வாடகையா?
வேற என்ன செய்ய, நம்ம லீவ் போட்டு போக முடியாதுல்ல. அதனால ஒரு வாரத்துக்கு மட்டும் ஒரு ஆள் பார்த்துக்கிடுவாரு. அவருக்கு தனியாக சம்பளம் கொடுக்கணும்.
சரிப்பா, சந்தோஷமா போயிட்டு வரட்டும். நீ கோயிலுக்கு போயிட்டு வரும்போது மறக்காம எனக்கு வாழைக்காய் சிப்ஸ் வாங்கிட்டு வந்துருன்னு.
கோயிலுக்கு போறதே அதுக்கு தானப்பா, கண்டிப்பா வாங்கிட்டு வரேன்.
ஆ சரி சரி, மறந்துடாத.
தலைவரே உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒன்றும் வேண்டாம்ப்பா. நீ பத்திரமா போயிட்டு பத்திரமா திரும்பி வா. கவனமா இருக்கணும்னு. நிறைய ஊருக்கு போறேங்க, போற இடத்துல எல்லாம் பத்திரமா இருந்துட்டு நல்லபடியா திரும்பி வா.
தலைவர் என்னாச்சு, எங்க அப்பா இருந்தா கூட எனக்கு இப்படி எல்லாம் சொல்ல மாட்டாரு. நீங்க இப்படி எல்லாம் சொல்றீங்க, எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தலைவர் என்னாச்சு.
சரி சரி, போய் வேலையை பாரு போ.
ரேகா, டோரேமான் வையே.
எனக்கு ஷின்சான் தான் பிடிக்கும். கொஞ்ச நேரம் நான் பார்க்கேன், அப்புறம் நீ பாரு.
கொஞ்ச நேரம் கழிச்சு அம்மா டிவி ஆஃப் பண்ணிட்டு படிங்கன்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் நான் எப்படி பார்க்க முடியும்? நீ சரியான ஆளுதான். நீ மட்டும் டிவி பார்க்கலான்னு பாக்கியோ?
நான் ஷின்சான்ல ரெண்டு எபிசோடு பார்க்கேன், அதுக்கு பிறகு நீ டோரேமான்ல ரெண்டு எபிசோடு பாரு.
அம்மா மட்டும் என்னைய பார்க்க விடலன்னு வச்சுக்கோயே, அவ்வளவுதான், நீ செத்த இன்னைக்கு.
என் பிள்ளைகளா, பள்ளிக்கூடம் விட்டு வந்த உடனே டிவி முன்னால் உட்காராதீங்கன்னு சொல்லியிருக்கோம்ல. ஏம்மா கொஞ்ச நேரம் டிவி பார்க்கோமா? அரையாண்டு பரீட்சை நடந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம இப்படி டிவி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
எம்மா ரேகா, டோரேமான்.
வைக்க மாட்டேக்கா.
பரீட்சை முடிஞ்ச பிறகு நீங்கள் பாட்டுக்கு உட்காந்து டிவி பாருங்க, நான் கேட்கவே மாட்டேன். இப்போ உட்காந்து ஒழுங்கா படிங்க. ஏம்மா வயிறு ரொம்ப பசிக்குமா, ஏதாவது செஞ்சு தாங்களே. இப்போ தானே டீ காப்பி குடிச்சு பிஸ்கெட் தின்னீங்க. ஏம்மா மேகி சாப்பிடணும் போல இருக்குமா, மேகி கிண்டி தாங்களே. அதை போய் யார் இப்போ வாங்க, அதெல்லாம் வாங்கிட்டு இருக்க முடியாது. பேசாம டிவியை பாருங்க. ஓயாம அதெல்லாம் தின்னுட்டு இருக்க கூடாது, உடம்புக்கு நல்லது கிடையாது. ஏம்மா மேகி வீட்டில் இருக்குன்னு எங்களுக்கு தெரியும், அப்பா நேற்று வாங்கிட்டு வந்தாங்கல்ல.
எம்மா வயிறு பசிக்கு, ஏதாவது செஞ்சு தாங்க. சாப்பிட்டுட்டு பிறகு உட்கார்ந்து நான் படிக்க.
சரி டி, இருங்க போய் செஞ்சு கொண்டு வரேன். பாத்தியா மஞ்சு, இப்போ என்னாலதான் உனக்கும் மேகி கிடைக்கி, இல்லைன்னா கிடைச்சிருக்காது பத்தியா?
தோரையமா வைக்க மாட்டேக்கா. இவட்டெல்லாம் பேசி என்ன செய்ய?
மேகி வாங்கிட்டு வந்தது எப்போ பார்த்தாலுங்கன்னு தெரியல, ஒரு பொருள் வீட்டில் வைக்க முடியல, உடனே தின்றணும். சரி, பிள்ளைகள் பள்ளிக்கூடத்தில் உட்காந்து இவ்வளோ நேரம் படிச்சுட்டு வராளுங்க, வந்த உடனே பசிக்கத்தானே செய்யும். இன்னைக்கு படத்துக்கு போகிற அவசரத்தில் நானும் ஒன்றும் செய்யாமல் விட்டுட்டேன். பிள்ளைகளை வேற விட்டுட்டு போகணும். அத்தை வந்துருவாங்க இப்போ கொஞ்ச நேரத்தில் வாரேன் இருக்காங்க. அவங்க வந்த உடனே எப்படியும் விட்டுட்டு போயிட வேண்டியதான். படையப்பா படம் பார்த்தாச்சு, மறுபடியும் இப்போ எதுக்கு புதுசாக போடுதாங்கன்னு தெரியல. எதுவும் சேர்த்துருக்காங்களோ என்னமோ, போய் பார்த்துட்டு வந்தாதான் தெரியும். இவளுக்கு இப்போ எதுக்கு டிக்கெட் போடுதாளுங்க? பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்தில் லீவ் விட்டோன்னு போடலாம்ல, நம்ம மட்டும் போகிறோம், அதுகளுக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல. வேண்டாம் வேண்டாம், பிள்ளைகளெல்லாம் தேட்டருக்கு கூட்டு போய் வச்சு பழக்கப்படுத்தக்கூடாது, நம்ம மட்டும் போயிட்டு வருவோம். சரி, மேகி வந்துட்டு கொண்டு கொடுப்போம். நம்மளுக்கு இந்த மேகி திங்கணும்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் அந்த டாக்டர் தான் சொல்லிட்டாரே இங்கிட்டும் அங்கிட்டும் தலையை ஆட்டுன்னு. பிறகு என்ன செய்ய, நம்மளே உட்காந்து ஆட்டிக்கிட வேண்டியதான். ஐயோ, இந்த மேகியை பார்த்தோன்னே வாயில எச்சி ஊறுதே. இந்த டாக்டர் இவ்வளோ படிச்சிருக்காரே, ஒரு நாலு மாத்திரை எழுதி கொடுத்து உடம்பு குறைக்கிறதுக்கு வழி சொல்லலாம்ல. அதெல்லாம் ஒன்றும் தெரியல. தலையங்கிட்டு இங்கிட்டு ஆட்டுங்க. தலையை ஆட்டி என்ன செய்ய? தலையை ஆட்டினா எப்படி உடம்பு குறையும்? நான் சாப்பிடாம கிடக்கணுமா? அப்போ எத்தனை நாளைக்கு சாப்பிடாம கிடக்க? சரி, அவங்க கிடக்கம் கிறுக்கு பையன், நம்ம அதுக்குன்னு சாப்பிடாமையே கிடக்க முடியும்? தலையை எங்கிட்ட அங்கிட்டுலாம் ஆட்டக்கூடாது. நல்லா நேரம் மேலே எங்கேயும் ஆட்டிட்டு நல்லா சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்டு வச்சு சந்தோஷமா இருக்கணும். இந்தாங்க பிள்ளைகளா, சாப்பிடுங்க.
ஐ மேகி.
பிள்ளைகளா சாப்பிட்டுட்டு அமைதியா இருக்கணும்னு இப்போ பாட்டி வந்துருவாங்க. வந்த உடனே நான் விட்டுட்டு நான் கிளம்பிடுவேன். நானும் அப்பாவும் படத்துக்கு போறோம். போயிட்டு வர ராத்திரி ஆயிரும். நீங்க சாப்பிட்டுட்டு பேசாம படுத்துக்கோங்க, சரியா? ஏம்மா பாத்தீங்களா, எங்களை விட்டுட்டு நீங்க மட்டும் போறீங்க பாத்தீங்களா? பரீட்சை நடந்துகிட்டு இருக்குல்ல டி, பேசாம படிக்கிற வேலையை பாருங்க. ஏன் பரீட்சை முடிஞ்சோன்னு போக வேண்டியதானே? உங்களை படத்துக்கு கூட்டு போக கூடாதுன்னு தானே நாங்கள் மட்டும் போறோம். நான் தான் அந்த படம் பார்த்துட்டேனே. பார்த்துட்டேல்ல, பேசாம உட்காந்து படி. பரீட்சை எழுதி ஒழுங்கா மார்க் வாங்குற வழியை பாரு, பிறகு படத்தை பார்க்கலாம். அதான் பரீட்சை முடிய போதில்ல, பிறகு என்ன? ஆமா, பரீட்சை முடிஞ்ச பிறகு பம்பாய்க்கு போகணும். துணியெல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா டி?
எம்மா எனக்கெல்லாம் நான் போன வாரமே எடுத்து வச்சிட்டேம்மா.
போன வாரமே எடுத்து வச்சியா?
ஆமா, பம்பாய்க்கு போனா என்னெல்லாம் தேவைப்படும்னு பார்த்து பார்த்து நான் ஒண்ணு ஒண்ணா எடுத்து வச்சிட்டேன். நான் லிஸ்ட் எழுதி வச்சிருக்கேன். அந்த லிஸ்ட்ல என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா?
எப்படியோ டி, தேவையான துணியெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. சட்டி சிம்மிஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு அங்கே வந்து அதை கொண்டு வரல இதை கொண்டு வரலன்னு சொல்லக்கூடாது, சரியா?
ஆ சரிம்மா, எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிடுதோம்.
ஏம்மா நீங்க ஏற்கனவே மும்பைக்கு போயிட்டு வந்திருக்கீங்களம்மா, அந்த ஊர் எப்படி இருக்கும்? ஏம்மா அதெல்லாம் ஏற்கனவே நான் போயிட்டு வந்த உடனே உங்களுக்கெல்லாம் கதை கதையா சொல்லிட்டோம்ல, ஓயாம கேட்காதீங்க, நீங்களே நேரில் வந்து பார்த்துக்கோங்க.
ஏம்மா நாங்க வந்து இந்த ரேகா கூட சேரவே மாட்டோம்மா. நீங்க என்னைய இவ கூடலாம் சேர சொல்லக்கூடாது. நான் பானுவும் சோனுவும் இருக்காங்கல்ல, அவங்க கூட தான் விளையாடுவேன்.
நீ எங்க விளையாண்டாலும் சரி என் கண்ணு முன்னாலே தான் இருக்கணும், சரியா? கண்ணை தாண்டி எங்கேயும் போகக்கூடாது.
சரிம்மா, நீங்க சொன்னதெல்லாம் நான் அப்படியே கேட்பேன். இந்த ரேகா தான் கேட்க மாட்டா.
அது எப்படி சொன்ன பேச்ச கேட்காம இருப்பா? கேட்காம இருந்தா சும்மா விட்டுருவனோ? ஒழுங்கா சாப்பிட்டு படிக்கிற வேலையை பாருங்க. கொஞ்சம் இடம் கொடுத்தா ஓவரா ஆடுவாளுக. என்ன பாத்திமா வீட்டு வாசல்ல உட்காந்துட்டியா?
இது என்ன கேள்வி, வீட்டு வாசல்ல உட்காந்துட்டியான்னு கேட்க?
இல்ல சும்மா உன்னைய பார்த்தேன்ல, ஏதாவது ஒண்ணு பேசணுமேனு பேசுனேன்.
நான் முக்கியமாக வெளியே போக வேண்டியிருக்கு, நீ என்கிட்ட ஒன்றும் பேச வேண்டாம், இடத்த காலி பண்ணு.
முக்கியமா வெளியே போக வேண்டியிருக்கா? நீ தான் எங்கேயுமே போக மாட்டியே. தோட்டம் தோட்டம் விட்டா வீடு, வீடு விட்டா தோட்டம்னு கிடப்பியே. இப்ப எங்க போற?
அதெல்லாம் எதுக்கு நான் உன்கிட்ட சொல்லணும்?
என்ன பாத்திமா இப்படி எல்லாம் பேசுதே, நம்மளாம் அப்படியே பழகி இருக்கோம்.
நம்ம ரெண்டு பேரும் என்னைக்கு பழகணும்?
சரி சரி, இந்த ஊருக்குள்ள எனக்குன்னு யாரு இருக்கா? யாருமே என்கிட்ட பேச மாட்டேக்காங்க. எல்லாம் என்னைய ஊரை விட்டு ஒதுக்கி வச்ச மாதிரி வச்சிருக்காங்க. நீ யாரு என்கிட்ட பேசுவேன்னு வந்த, நீயும் இப்படி சொல்லுதியே.
இப்போ யாரும் உன்கிட்ட பேசலை, நீ தான் எல்லார்ட்டையும் சண்டை போட்டுட்டு அலையுத.
நான் ஏன் சண்டை போட போறேன்? எல்லாரும் சேர்ந்து என்னைய சண்டை போடுதாளுக, என் மேல எல்லாம் பொறாமப்படுதாளுக. நான் ஒரு நகை வாங்கிட்டேன் பாத்துக்கோ, அது இவளுகளுக்கெல்லாம் கண்ணுக்கு பொறுக்கல. அதனாலதான் எப்ப பார்த்தாலும் என்னை ஏசிக்கிட்டே கிடக்காளுக.
நீ நகை வாங்கினதுக்கு அவங்க எதுக்கு உன்னை ஏச போகிறாங்க?
பொறாம டீ பொறாம. இவெல்லாம் இவ்வளவு சேர்த்து வச்சு நகை வாங்கிட்டாலே நம்மளால சேர்த்து வைக்க முடியலையேன்னு பொறாம. அதனாலதான் அப்படிதான் பேசுதாளுக.
ஓஹோ, சரி சரி.
நான் உன்னை என்னைக்குமே என் ஃப்ரெண்டாவது நினைச்சிருக்கேன், சரியா? நம்ம ரெண்டு பேரும் நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருப்போம். பாத்திமா நீ எங்கேயும் வெளியே போற, நீ எங்க போற?
நாங்கள் எல்லாரும் படத்துக்கு போகிறோம். எல்லாருக்கும் சேர்த்து ராமு அண்ணன் டிக்கெட் போட்டிருக்காரு, எல்லாரும் சேர்ந்து போக போகிறோம்.
எல்லாரும் யாரெல்லாம் போறீங்க?
அதான் லட்சுமி அக்கா குரூப்பு, அவங்க வீட்டுக்காரவங்க எல்லாரும் சேர்ந்து போகிறோம்.
படத்துக்கு போறீங்களா? அப்ப பிள்ளைகளெல்லாம் யாரு பாப்பா?
பிள்ளைகள்லாம் மொத்தமாக லட்சுமி அக்கா வீட்டில் இருக்காங்க. லட்சுமி அக்காவோட மாமியார் மாமனார் இருக்காங்கல்ல, அவங்க பார்த்துக்கிடுவாங்க.
ஓஹோ, கதை அப்படி போதும். எந்த படத்துக்கு போறீங்க?
படையப்பா படத்துக்கு போகிறோம்.
அப்படியா, சரி சரி, போயிட்டு வாங்க. என்ன இவ இங்க நின்னுகிட்டு இருக்கா?
செல்வி அக்கா வாங்க வாங்க.
செல்வி நல்லா இருக்கியா? காலையில இருந்து என்ன இன்னைக்கு நாலஞ்சு தடவை பார்த்துட்டேன், இப்போ வந்து நல்லா இருக்கியான்னு கேட்க. எங்க செல்வி, நீ தான் என்கிட்ட பேசவே மாட்டேக்கியே. நீ என்னைய பார்த்தாலே பார்க்காத மாதிரி போற, பிறகு உன்கிட்ட வந்து எங்க பேச? இப்போ தான் கண்ணு முன்னால நிக்க, அதான் பேசுதேன். சரி, உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கல, எனக்கு நேரம் இல்லை. பாத்திமா கிளம்பிட்டியா? போகுமா?
ஆ சரிக்கா போவோம். பிள்ளைகள லட்சுமி அக்கா வீட்டில் விட்டுட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் தோட்டத்தில் இருக்காரு, அப்படியே வந்துடுறேன்னு சொல்லியிருக்காரு. அப்படியே போகிற வழியில் கூட்டிகிட்டு போயிடுவோமா?
ஆ சரி பாத்திமா, சீக்கிரம் வா போவோம். செல்வி தூரமா? ஆமா ஆமா, தூரமா தான் போறோம். இமயமலையில போய் தவம் பண்ண போறோம். இமயமலை வரைக்கும் நடந்தேவ போப் போறேன்? இல்ல இல்ல, மாட்டு வண்டியில போப் போறேன். பாத்திமா நீ வா.
அடியே சீக்கிரம் வா.
இந்த வாரேன் வாரேன்.
நீ கிளம்பி வர்றதுக்குள்ள அங்கே படமே முடிஞ்சிரும்.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஏட்டி எப்படி போக போகிறோம்? ஆட்டோ பிடிச்சா இல்லைன்னா பஸ்லையா?
எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தானே போகிறோம். அப்புறம் தனித்தனியாக ஆட்டோவில் பஸ்ஸிலெல்லாம் போய்கிட்டு இருக்க முடியாது. ராமு தம்பி கார் எடுத்துகிட்டு வரேன் இருக்காரு, அவர் கார்லேயே போயிடுவோம்.
கார்லையா? கார்ல எத்தனை பேர் போக முடியும்? ஒரு அஞ்சு ஆறு பேர் தான் போக முடியும். நீங்க எல்லா குடும்பத்தையும் கூப்பிட்டுருக்கீங்க, எப்படி கார்ல போக முடியும்?
அதெல்லாம் மனசு இருந்தால் மார்க்க பந்து. வாங்க போவோம். ஐயோ பாவம், இந்த காருக்கு வாய் இருந்தாலும் அழுதுரும். வண்டி ரொம்ப மெதுவா போற மாதிரி இருக்கே, படம் ஆரம்பிச்சிட போறாங்க. ராமு தம்பி வேகமா போங்க. ஏ செல்வி, இந்த வண்டியில எத்தனை பேர் போகலாம்? நாலு பேர் போகலாம். மிஞ்சி மிஞ்சி போனால் அஞ்சு பேர் ஆறு பேர் போகலாம். இப்படி பதினஞ்சு பேர் போனால் வண்டி பாவம் இழுத்து கொண்டு போக வேண்டாமா? வெளியே நடந்து போறவங்க கூட வேகமா போறான். நம்ம வண்டி அதை விட மெதுவா போகுது. ஆமா கூட வேகமா போகும் போலயே.
நெட்டமா உன் காலை கொஞ்சம் கீழே எடுத்து வையேன், என் மேல போட்டு நசுக்கிக்கிட்டு இருக்கு.
நான் என்ன இடம் இருந்தா வைக்க மாட்டேன்னு சொல்லுதேன், இடத்தையே காணும். அதனால தான் காலை இங்கே வச்சிருக்கேன்.
அதுக்கு ஏன் மடியிலேயே கொண்டு வந்து காலை வைப்ப?
கொஞ்சம் தூரம் தானே, அடிச்சு ஓட்டுங்க.
நான் என்ன மாட்டு வண்டியா ஓட்டிக்கிட்டு இருக்கேன் அடிச்சு ஓட்டுறதுக்கு? சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? இது என் நாடு என்றாலும் அது என் நாட்டு கீடாகுமா?
என்ன முருகேசா, பாட்டெல்லாம் பலமா இருக்கு.
மங்கம்மா, நீ சன்னல் ஓரத்தை புடிச்சிட்டியோ? எனக்கும் உன் பக்கத்துல இடம் போட்டு வச்சிருக்கலாம்ல.
யோ கிறுக்கா, வாங்க மாட்ட பேசுதானே ஏன் மடியில வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கீரு? தள்ளி போய் உட்காருங்க.
பட்டு இடமே இல்ல, இருக்கிற இடத்துல தானே உட்கார முடியும்.
ஐயோ, வழி சாப்பாட்டுக்கு புளியோதரை கட்டி கொண்டு வராம போயிட்டனே. இந்த வண்டி போற வேகத்துக்கு புளியோதரை மட்டும் இல்ல, சோறு குழம்பு சாம்பார் கூட்டு பொரியலுன்னு எல்லாம் கொண்டு வந்திருந்தா கூட அழகா அசராம சாப்பிட்டு போயிருக்கலாம்.
பாருங்க ராமு, எல்லாரும் நம்ம வண்டியை தான் குறை சொல்லுதாங்க. அதுக்கு தான் அடிச்சு ஓட்டுங்கன்னு சொல்லுதேன். வேகமா போங்களேன்.
நெட்டமா இந்த வண்டி பாவம், அதுவும் எவ்வளவுதான் தாங்கும்.
தேட்டருக்கு பக்கத்துல வந்துட்டோம்.
எல்லாரும் இறங்கின பிறகு நம்ம மெதுவா இறங்குவோம். எம்மா, இந்த கூட்டத்துல இருந்து வெளியே வரவே ரெண்டு நாள் ஆகும் போலயே.
ஆ தேட்டர் வந்துட்டு ஓரமா நிறுத்துறேன்னு எல்லாரும் இறங்கிருங்க.
ஊருக்குள்ள எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து படத்துக்கு போறாளுக, என்னைய கூப்பிடவே இல்லை. ராதா வாரியான்னு கேட்டிருந்தா நான் என்ன வரமாட்டேன்னு சொல்லியிருக்க போறேன். என்னைய மட்டும் இப்படி ஒதுக்கி வைக்காளுகளே. இருக்கட்டும் இருக்கட்டும், பம்பாய்க்கு போயிட்டு வந்து இவளுகளெல்லாம் கவனிச்சுக்கிடுதே.
நல்ல வேளை படம் ஆரம்பிக்கிறதுக்குள்ள வந்துட்டோம். ஆரம்பிச்சா என்ன டீ, ஏற்கனவே பார்த்த படம் தானே? அதெல்லாம் கிடையாது. எனக்கெல்லாம் எந்த படம் பார்த்தாலும் முதல்ல எழுத்து போட்டதுல இருந்து பார்க்கணும். அப்பதான் ஒரு படம் பார்த்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஒண்ணுமே புரியாதுக்கா. ஏற்கனவே பார்த்த படத்துக்கு வந்துட்டு புரியாதுங்க. இவளை என்ன செய்ய?
பட்டு, நான் நடுவுல உட்காரலான்னு பார்த்தேன். நீ என்ன இங்கிட்ட வந்து உட்காந்துக்கிட்ட? மங்கம்மாவும் ஓரத்துல போட்டுட்டியே.
இருக்கட்டும் இருக்கட்டும், மங்கம்மா அங்கேயே இருக்கட்டும். உங்களை நம்பிலாம் அவளை விட முடியாது. நீங்க அவளை போட்டு தொல்லை பண்ணுவீரு, அவ பிறகு கத்துவா, உங்களுக்கு தான் பிறகு கடைசியில அடி விழும்.
நான் மங்கம்மாவை என்னைக்குமே தொல்லை பண்ணவே மாட்டேனே.
பெரிய மனுஷா, கைய காலை வச்சுக்கிட்டு சும்மா இருங்க.
சை, ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட உட்கார விடுதாளா?
ஏ படம் ஆரம்பிச்சிட்டாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, எழுத்து போடுதாங்க. Super star.
இந்த படத்துல எனக்கு வசுந்தராவை தான் பிடிக்குமா. சௌந்தர்யாக்கா என்ன அழகா இருப்பாங்க தெரியுமா?
நாமக்கெல்லாம் நீலாம்பரி தான். அங்கே பாருங்க, ஸ்டைலும் அழகும் எப்படி இருக்குன்னு பாருங்க. கார் எப்படி பறந்துக்கிட்டு வருது.
ஐயோ, அந்த பிள்ளை சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கு. பாம்பு புத்தை இடிக்காதீங்கடா, பாவம் பிடிக்கும்.
பேதியில போவோம், பாம்பு புத்தல இடிக்க பாக்கான். யாராவது காப்பாத்துங்கடி.
யாராவது காப்பாத்துங்கடின்னா யார் போவ? நீங்கள் வேணா போங்க. ஏ தலைவர் வந்துட்டாரு, தலைவர் வந்துட்டாரு.
எப்பா, நல்ல வேளை பாம்பு புத்தையும் பாம்பையும் காப்பாத்திட்டாரு.
இவன் எதுக்கு எந்திரிச்சு நிக்கியா?
என் பேரு படையப்பா, இளவட்ட நடையப்பா, என்னோட உள்ளதெல்லாம் இளஞ்சிங்க படையப்பா, பாசமுள்ள மனிதனப்பா, நான் மீச வச்ச குழந்தையப்பா.
ஏட்டம்மா போதும் உட்காரு.
என்றும் நல்ல தம்பி நானப்பா, நன்றியுள்ள ஆளப்பா, தாளாட்டி வளர்த்தது தமிழ்நாட்டு மண்ணப்பா.
பாட்டு முடிஞ்சிட்டுடி, வந்து உட்காரு.
ஐயோ நீலாம்பரி, பார்த்து போ, பின்னால மாடு முட்டை வருது பாரு. சிவப்பு கலர் துணி போடாதன்னு இப்பதான் வசுந்தரா சொன்னா. கேக்கிய நீ.
காப்பாத்திட்டாரு. எப்பா, நீலாம்பரி நல்ல பிள்ளை, அழகா இருக்கா. அவளை வந்து தலைவர் எப்படியோ காப்பாத்திட்டாரு.
ஓ, கதை இப்படி போதோ? நீலாம்பரி படையப்பாவும் விரும்புதாக, படையப்பா வசுந்தராவும் விரும்புதாரு.
வசுந்தராவும் படையப்பாவும் விரும்ப தான் செய்தாங்க. ஆனா இவங்க கல்யாணம் எப்படி நடக்கும்? நீலாம்பரி ஏற்கனவே படையப்பாவை விரும்பிக்கிட்டு இருக்காங்க. நீலாம்பரியோட அண்ணனுக்கும் படையப்பாவோட தங்கச்சிக்கு வேற கல்யாணம் நிச்சயம் ஆயிருக்கு. பிறகு அவங்க ரெண்டு பேருக்கும் தான் சம்மந்தம் நடக்கும்.
ஐயோ கடவுளே, இந்த படம் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு. இவளுக்கு இப்பவும் மறுபடியும் முதல்ல இருந்து பார்க்குற மாதிரியே பார்த்துக்கிட்டு இருக்காளுகளே. நான் என்ன செய்வேன்?
மின்சார கண்ணா என் மன்னா என் நாணை கேட்டு என் பின்னே வாராய், என் ஆசை ஓசை கேளாய். ஐயையோ, எல்லாரும் முன்னாலே இப்படி முத்தத்தை கொடுத்துட்டாளே.
நான் தான் சொன்னோம்ல அவங்க ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணம் நடக்கும்னு. அட கடவுளே, சொந்த தம்பியை இப்படி சொத்தெல்லாம் பிடுங்கிட்டு விரட்டி விட்டுட்டாரே. ஏட்டி, என்னால தாங்கவே முடியலட்டி. சிவாஜி செத்துட்டாரு பாவம். அந்த வீட்டை போய் எப்படி கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுகுறாரு பாரு. மனுஷன் நடிப்புல என்னமா இருக்காரு.
ஆமாக்கா, எனக்கும் தாங்க முடியல. படையப்பா பாவம், அவங்க தங்கச்சிக்கு வேற கல்யாணம் இருக்கு, என்ன செய்வாங்கன்னு தெரியல. இப்படி வீட்டை விட்டு விரட்டிட்டாரு அவங்க தம்பி.
இன்ட்ரோல் விட்டுட்டாங்களே.
ஏங்க எல்லாரும் போய் சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வாங்க.
ஏங்க எனக்கு பப்ஸும் காப்பியும்.
பொக்கவாயி, எனக்கு பாப்கார்ன் வேணும். சரி இருங்க, நாங்களே போய் பார்த்து வாங்கிட்டு வாரோம்.
கதையில அடுத்து என்ன நடக்கும்னே தெரிய மாட்டேக்கே. சிவாஜி வேற செத்து போயிட்டாரு. இவங்க அம்மாவும் பிள்ளைகளும் சேர்ந்துட்டு என்ன செய்ய போறாங்கன்னு தெரியலையே. கடவுளே, எப்படியாவது படையப்பாக்கும் வசுந்தராக்கும் கல்யாணத்தை முடிச்சு வச்சிருங்க. நான் உங்க கோயில்ல வந்து பாம்பு புத்துக்கு ஒரு குடம் பால் ஊத்துதேன்.
ஆம்பளைங்கெல்லாம் கடைக்கு போய் ஏதாவது வாங்கிட்டு வரட்டும். அதுக்குள்ள நம்மளாம் பாத்ரூமுக்கு போயிட்டு வந்துருவோம். வாரீங்களா டீ?
ஆமா அத்தை பாட்டி, போக வேண்டியதான். தேட்டர் பூரா ஏசியை போட்டு வச்சிருக்காங்க. குளிர் தாங்க முடியல. ஒயாம ஒன் பாத்ரூம் வருது. வாங்க போவோம்.
இப்போ யார் யாருக்கு என்ன வேணுமோ அவங்கவுங்க குடும்பத்துக்கு அவங்கவுங்க வாங்கிக்கிடுவோமா?
ஆமாப்பா, அதான் கரெக்டு. அவங்கவுங்க தேவைக்கு வாங்கிக்கிடட்டும். என்ன நீங்க வாங்கன்னா வாங்கிக்கோங்கண்ணே. நான் அந்த பாத்திமாக்காவுக்கும் அவங்க மாப்பிள்ளைக்கு நான் வாங்கிக்கிடுதேன், சரியா? அவங்க பாவம் கஷ்டப்பட்டவங்கல்ல, அவங்ககிட்ட எதுவும் துட்டு கேட்க வேண்டாம், நானே வாங்கி கொடுத்துருதேன்.
அப்படியே தம்பி, சரி சரி.
அப்படின்னா அந்த ஒரு கடை இருக்கு, வாங்க போய் வாங்குவோம். ஆமா, அங்கேயே எல்லாம் இருக்கும் போல. சரி, மொத்தமா வாங்கிட்டு போயிருவோம், வாங்க. வாங்க சார், என்ன வேணும்? ஒரு நாலு பாப்கார்னு, ரெண்டு கொக்கோ கோலா, ஒரு காப்பி, மூணு பப்ஸு.
எனக்கு அப்படியே ரெண்டு காப்பி ரெண்டு பப்ஸுப்பா.
எனக்கு ஒரு பாப்கார்னு, ஒரு காப்பி, ஒரு பப்ஸு. ஆ சரி இருங்க, எல்லாத்தையும் தாரேன். பொக்கவாய் தாத்தா வாங்கியிருப்பாரா, இல்ல அவருக்கும் சேர்த்து நம்ம வாங்கிட்டு போயிருவோமா?
ஆமாம், இன்ட்ரோலு பத்து நிமிஷம்தான். அவர் பாத்ரூமுக்கு போயிருப்பாருன்னு நினைக்கேன். அவர் வாங்க வரல, நம்மளே சேர்த்து வாங்கிட்டு போயிடுவோம்.
அவர் கூல் ட்ரிங்க்ஸ் குடிப்பாரா காப்பி குடிப்பாரான்னு தெரியலையே. இந்த குளிருக்கு எல்லாரும் காப்பி தான்ப்பா குடிப்பாங்க. கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்காது, காப்பியை வாங்கு. ஆ சரிண்ணே, நீங்க சொன்ன மாதிரியே வாங்குதே. என்ன அப்படியே இன்னும் ரெண்டு பப்ஸும் ரெண்டு காப்பியும் கொடுத்துருங்க. ஆ சரி இருங்க, எல்லாத்தையும் பேக் பண்ணி தாரேன்.
எனக்கு என்கிட்ட ரொம்ப பிடிச்சது இந்த நாலு முடி தான். என்ன அழகா இருக்கு
பாருங்க. ஒரு நாளைக்கு இந்த நாலு முடியையும் பிடுங்கிட்டு விட்டுறதும் பாருங்க.
இவளுக்கு பேசிக்கிட்டே கிடப்பாளுக. நம்ம படம் ஆரம்பிக்கிறதுக்குள்ள சீக்கிரம் பாத்ரூமுக்கு போயிட்டு போகணும்.
அடியே, இந்த நாலு முடியில மட்டும் மறந்து கூட கையை வச்சிடாதென்ன, எனக்கு செம கோவம் வந்துடும். அப்புறம் ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்க மாட்டேன், தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன்.
குட்டை கத்திரிக்காய் மாதிரி கிடந்துக்கிட்டு நீங்கள் என்னைய தூக்கி போட்டு மிதிப்பீங்களோ?
ஏட்டி, இந்த படத்தில் எனக்கு பார்த்ததில் இந்த சிவாஜி செத்த சீனு ரொம்ப கஷ்டமாக இருக்குட்டி.
சரி வாங்க, பாத்ரூம் போவோம்.
நான் இந்த பாத்ரூமில் போகிறேன், நீ அந்த கடைசி பாத்ரூமில் போனே.
சரி போகிறேன் போங்க. ராமு எனக்கு திங்க என்னது வாங்கியிருக்காருன்னு தெரியல. பாப்கார்ன் வேணும்னு கேட்டேன், பாப்கார்ன் வாங்கினாரான்னு தெரியலையே.
ஏக்கா போகுமா?
ஆமாட்டி, சீக்கிரம் போவோம். படத்தை ஆரம்பிச்சிட போறாங்க.
என்ன நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ தான் வரீங்க?
ஆமாட்டி, நாங்கள் போயிட்டு வரோம், நீங்கள் போங்க.
சரி சீக்கிரம் போயிட்டு வாங்க, படம் ஆரம்பிச்சிட போகுது.
உங்க வீட்டுக்காரனுங்கெல்லாம் அங்க பண்டத்தையும் காப்பியும் வச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்கானுங்க டி, போய் தின்னுங்க.
ஆ இந்த போகிறோம். அதை விட வேற என்ன வேலை இருக்குது?
எப்பா துபாய்க்காரா, இந்த பாத்ரூம் எங்கிட்ட இருக்கு?
அந்த அந்த பக்கம் போனீங்கன்னா பின்னால இருக்கு தாத்தா. இப்போ தானே போயிட்டு வந்தேன்.
ஆ சரி சரி, நான் பாத்துக்கிடுதே, நீ போ.
அப்படித்தான் அப்படித்தான் மணிவண்ணன் பிள்ளையில சும்மா விடாதீங்க. அவனுக்கு எல்லாரும் சேர்ந்து வீட்டை எழுதி வாங்கினது காணாதுன்னு இப்போ இந்த மலையை எழுதி வாங்க பார்க்கானுங்க. நல்ல பேப்பர் பறந்து போயிட்டு நல்ல வேலை தலைவர் கையெழுத்து போடலை.
எப்ப இப்பந்தான்ப்பா எனக்கு நிம்மதியா இருக்கு. அது கிரானைட் மலைன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டு.
வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, தடைக்கல்லும் உனக்கு ஒரு படிக்கல்லப்பா.
வெற்றி கொடி கட்டு மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா.
என்னடி இது, படையப்பாக்கு அம்மா நீலாம்பரி வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வரேன்னு சொல்லிட்டாங்க.
ஐயோ கடவுளே, படையப்பாக்கு வசுந்தராவை தான் பிடிச்சிருக்கு. இவ எதுக்கு இப்படி சொல்லுதா? நான் தான் முதலே சொன்னோம்ல தலைவர் நீலாம்பரியை தான் கெட்டுவாருன்னு. பாருங்க.
ஐயோ உங்க வீட்டுக்கு வேற வந்துட்டாங்களே.
அப்படி போடு, நீலாம்பரி வீட்டுக்கு தான் வாரேன்னு சொல்லியிருக்காங்க. நீலாம்பரியை பொண்ணு கேட்டு வரல, வசுந்தராவை கூட்டிட்டு போக தான் வந்திருக்காங்க. எப்பாடா, எனக்கு இப்போ தான் உயிரே வந்த மாதிரி இருக்கு.
அதுக்குள்ள கல்யாணம் முடிஞ்சு பிள்ளைகள பிறந்து பிள்ளைகள வளர்ந்து பெருசாயிட்டே.
அது யாருக்கா? ரஜினி மகளா? மகளுக்கு பிறந்த நாள் கொண்டாடுதாங்களாக்கும்.
ஆமாடி, பிறந்த நாள் கொண்டாடுதாக.
ஐயோ கடவுளே, எப்படித்தான் மொத தடவை பாக்குற மாதிரியே பாக்காளுகன்னு தெரியலையே. ஓஹோ ஓஹோ கிக்கு ஏறுதே,
ஓஹோ ஓஹோ வெக்கம் போனதே,
உள்ளுக்குள்ளே ஞானம் ஊறுதே,
உண்மையெல்லாம் சொல்ல தோணுதே. சுத்தி சுத்தி வந்தீக, சுட்டு விழியால் சுட்டீக, முத்தாடும் ஆசை முத்தி போக.
எத்தனை பொண்ணுக வந்தாக என்னை இடுப்புல சொருக பார்த்தாக, முந்தானையில் நீங்க தான் முடிஞ்சீக.
யோ பொக்கவாயி, நல்ல நாலு கண்ணை வச்சுக்கிட்டு அங்கே போய் உட்காந்துக்கிட்டு இருக்கீரு. இங்கே பாருங்க அலெக்சன் எப்படி வந்து ஆடுதாருன்னு பாருங்க. நீங்களும் அந்த மாதிரி வந்து ஆடுங்க.
நெட்டம்மா, எனக்கு ஆட வராது.
சும்மா கையை பிடிச்சிக்கிட்டு சுத்துங்க வாங்க.
சரி வாரேன் நெட்டம்மா.
சேகர் அண்ணாச்சி, உங்களுக்கு வசதி எப்படி? நீங்க இங்க வரீங்களா இல்லன்னா நான் அங்க வரட்டா?